நம் உடலின் ஒவ்வொரு உறுப்பிற்கும் ஏற்ற ஊட்டச்சத்து நிறைந்த காய்கறிகள் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? எந்த காய்கறி எந்த உறுப்புக்கு சிறந்தது என்று தெரிந்து கொள்ளலாம் வாங்க. கேரட் கண்களுக்கு பளிச்சென்ற பார்வைக்காக தினமும் கேரட் சாப்பிடுங்கள். காளான் காதுகளின் நல்ல ஆரோக்கியத்திற்கும் சக்திக்கும் காளான் உதவுகிறது. தக்காளி இதயத்திற்கு, இதய ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமானது தக்காளி. பீட்ரூட் இரத்தத்திற்கு, இரத்தத்தை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க பீட்ரூட் உதவுகிறது. கொத்தமல்லி தோலுக்கு, பளபளப்பான மற்றும் ஆரோக்கியமான தோலுக்கு கொத்தமல்லி சிறந்தது. வெண்டைக்காய் மூளைக்கு, நினைவாற்றலுக்காக வெண்டைக்காய் மிக சிறந்த உணவு. வெள்ளரிக்காய் சிறுநீரகத்திற்கு, சிறுநீரகங்களை சுத்தமாக வைத்திருக்க வெள்ளரிக்காய் உதவுகிறது. பூசணிக்காய் வயிற்றுக்கு, ஜீரண மண்டல ஆரோக்கியத்திற்கு பூசணிக்காய் மிக முக்கியம். பசலைக்கீரை எலும்புக்கு, எலும்பு பலமாக இருக்க பசலைக்கீரை தேவை. கோதுமை புல் வீட் கிராஸ் கல்லீரலுக்கு, கல்லீரல் சுத்தமாக இருக்க கோதுமை புல் சாப்பிடுங்கள். இந்த காய்கறிகள் எல்லாமே நம் உடலின் ஒவ்வொரு உறுப்பையும் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். இன்று உங்கள் தட்டில் எந்த காய்கறிகளை சேர்க்கப் போகிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை பகிரவும். மேலும் ஆரோக்கியமான தகவல்கள் அறிய எங்க சேனலை Subscribe செய்யவும், Like மற்றும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள்.